2 லட்சம் கோடி சும்மாவே இருக்கு. அதை எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்கன்னு கத்துறாங்க. ஆனா அதை யாரும் கேட்கற மாதிரியே இல்லை. ஆச்சரியமா இருக்குல்ல? அவன் 5க்கும் 10க்குமே அல்லாடிக்கிட்டு இருக்கான். வந்து எடுத்துக்க எடுத்துக்கன்னு சொல்லி கூவுறாங்கன்னா அது யாருப்பான்னு கேக்குறீங்களா? இந்த சொல்றேன். அவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஆர்பிஐ தான், ரிசர்வ் பேங்க் ஆஃப் India. அத்தனை பேங்குக்குமான பாஸ் அவங்க தான் 2 லட்சம் கோடி சும்மா இருக்கு, எடுத்துக்கங்க எடுத்துக்கங்கன்னு கூவிக்கிட்டு இருக்காங்க. யாராவது வந்து எடுத்துக்க மாட்டாங்களான்னு சொல்லி இப்படி வச்சு பார்த்துக்கிட்டே வேற இருக்காங்க. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் வந்துட்டு எஸ்பிஐ அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட்டு, இல்லைன்னா எஃப்டி அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி பல அக்கௌண்ட் போட்டிருப்பாங்க இல்லையா? சில பேர் வந்து ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சிட்டு வீட்டிலலாம் அதை சொல்லாம இருந்திருப்பாங்க. சொல்லாம இருந்துட்டு அவங்க அதை எடுத்து அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களாட்டு திடீர்னு போய் சேர்ந்துருவாங்க. அந்த பணம் எனக்கு என்னன்னு கிடக்கும். அந்த மாதிரி பணத்துக்காக தான் இந்த ஸ்கீம் ஒன்று இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த பணம் வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறது, இப்போ வந்து நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்போம். அந்த அக்கௌண்ட் எல்லாம் எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம். ஒரு 2 வருஷத்துக்கு நீங்க எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணல அப்படின்னா அது செயலிழந்த அக்கௌண்டா மாறி உங்க பேங்க்லயே தான் இருக்கும். நீங்க அதுக்கப்புறம் வந்து நான் தான் சொல்லி நீங்க வந்துட்டு திருப்பி புதுப்பிக்கணும். அப்படி வந்துட்டு செயலற்ற அக்கௌண்டா வந்து 10 வருஷம் இருந்துருச்சுன்னா அந்த அக்கௌண்ட் UDAM உடம் உட்கம் UDGAM sorry சரியா UDGAM அப்படின்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அங்க இருந்து தான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். இப்ப வந்துட்டு உங்க அப்பாவோ அல்லது தாத்தாவோ இல்ல அதுக்கு முன்னாடி உள்ள தாத்தாவோ யாராவது இறந்துருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க பேங்க்ல வச்சிருந்து நம்மகிட்ட சொல்லாம இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க என்ன பண்ணுங்க, நேரா வந்து கூகுள் சர்ச்சுக்கு போயிடுங்க. அங்க UDGAM உட்கம் அப்படின்னு போட்டீங்கன்னா கீழே வந்துட்டு வரும் உட்கம் udgam.rbi.government.gov.in அப்படின்னு வரும். ஓகேங்களா? நீங்க வந்து அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா சின்னதா ரிஜிஸ்டர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க செல் நம்பரு அந்த மாதிரி கேட்கும். அதை வச்சு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. சரிங்களா? அதை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க உள்ள போனீங்கன்னா இண்டிவிஜுவல், நான் இண்டிவிஜுவல்னு கேட்கும். நான் இண்டிவிஜுவல்னா நிறுவனங்கள். இப்ப நீங்க உங்க அப்பாவோ தாத்தாவோ யாராவது நிறுவனங்கள் நடத்தி அந்த நிறுவனங்கள் பேர்ல வந்து பணம் போட்டிருந்தா அதை பார்த்துக்க தான் நான் இண்டிவிஜுவல். நான் பெரும்பாலும் வந்து இண்டிவிஜுவல் தான் வந்துட்டு அப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கு தான் நீங்க அந்த இண்டிவிஜுவலை கிளிக் பண்ணி யாரோட பேர் வந்து நீங்க அதுல வந்து தேடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை நேம் ஆஃப் the account போடணும். இப்போ உங்க அப்பா இறந்துருந்தாங்க, இல்லை அம்மா இறந்துருந்தாங்க, இல்லை தாத்தா இறந்துருந்தாங்க, இவங்க தான் வந்துட்டு எங்கள்கிட்ட சொல்லாம பணம் வச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு யாரை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க பேரை அதுல போடணும். போட்டதுக்கு அப்புறமா அவங்களோட பேன் கார்டோ அல்லது ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட், ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீங்கள் அந்த நம்பரை வந்து டைப் பண்ணணும். இல்லை எந்த ஆதாரமும் இல்லை, அவர் போனப்பயே அதுவும் செத்து போச்சு, எங்கே போச்சோ யாருக்கு தெரியும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் எப்படியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதை மட்டுமே நீங்கள் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து எந்த பேங்க்ல வச்சிருப்பாருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் வந்து நீங்க கிளிக் பண்ணலாம். 30 பேங்க் வரைக்கும் இப்போ கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் நம்ம அதிகமாக புழங்குற பேங்க் தான் அது. அதனால வந்து எந்த இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னமும் வந்து பேங்க் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த எந்த பேங்க்ல வச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது பண்ணுங்க. இல்லை ஒவ்வொரு பேங்கும் போட்டு பாருங்க. ஆமா, இந்த ஆளெல்லாம் நம்ப முடியாது, எதுல வச்சிருக்காரோ அப்படின்னா எல்லா பேங்குமே போட்டு பாருங்க. எல்லாமே ஒரு 10 நிமிஷம் வேலை தான். போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேரு, எந்த பேங்க்ல பணம் இருக்கு எல்லாமே வந்துடும். அதை நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நேரா வங்கி மேனேஜர்கிட்ட போய், சார் இங்க பாருங்க, இவர் தான் வந்து பணத்தை விட்டுட்டு போயிட்டாரு, நாங்க தான் அதோட வாரிசுன்னு சொல்லிட்டு நீங்க உங்க வாரிசு சான்றிதழ் இந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா இருக்கு. ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி நீங்க வந்து பார்த்து, ஓகேவா? இது யாருக்காவது பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஓகே.